வாழ்க வளமுடன்ங்க. விட்டமின் சி கண்டென்ட் எக்கச்சக்கமாக இருக்கக்கூடிய Star fruit பழத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இது நான் டெரஸ் கார்டனில் தான் வச்சுருக்கேன். இந்த பழத்தோட சைஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ நீங்கள் நெல்லிக்காய் சாப்பிட சொன்னீங்கன்னா அது புளிப்பாக இருக்குங்கிறதுக்காக நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் விட்டமின் சி கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நெல்லிக்காவும் ஸ்டார் ஃப்ரூட்டும் தாங்க. இந்த ஸ்டார் ஃப்ரூட் சின்ன சின்னதாக இருக்குங்க, ஃபுல்லாக வாட்டர் கண்டென்ட் நிறையாவே இருக்கும்.
இதில் கொட்டையும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நல்லாவே இனிப்பாக இருக்கும்.
இது இந்த மாதிரி Star fruit பழத்தை நம்ம ரெகுலராக சாப்பிடும்பொழுது இந்த சளி, இருமல், காய்ச்சல் வர பிரச்சனைகள், அடிக்கடி தும்மல் வருது, அலர்ஜி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இது எல்லாமே சரி பண்ணுங்க. முடி கொட்டுற பிரச்சனை இருக்கிறவங்கலாம் இந்த Star fruit ரெகுலராக எடுக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா அந்த அந்த பிரச்சனை அப்படியே ஸ்டாப் ஆகிடுங்க 1 வீக்லேயே. ஏன்னா இப்போ நம்ம வீட்டில் நான் இதை கன்சியூம் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ஹெல்த் நல்லாவே வந்து இம்ப்ரூவ் ஆகிறத நான் பார்க்குறேன். இந்த செடி வளர்த்துறது மாடியில் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தாங்க. ஆனால் என்னென்னா இந்த செடி ஒரு 3 வருஷம் இல்லை 4 வருஷம் ஆனதுக்கு அப்புறம் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்கள இந்த மாதிரி நிறைய பழங்கள் விற்கும். இது நான் 4 இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கின பிளான்ட்டு. இப்போ நீங்கள் சின்னதாக இப்போ ஒரு 6 மாதம் இல்லை 1 இயர் வரைக்கும் இருக்கிற பிளான்ட்டில் அந்தளவுக்கு பெருசாக காய் வராதுங்க. பூக்கள் வச்சாலுமே உதிர்ந்துரும். அது கொஞ்சம் நல்லா சைஸ் க்ரோத் ஆகி மெச்சூரிட்டி வந்ததுக்கப்புறம் தான் நிறையா பழங்கள் வைக்க ஆரம்பிக்கும். ஆனால் 1 இயர்க்கு அப்புறம் 1-2 பழம் வச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம எது வாங்கினாலுமே உடனே நம்மளுக்கு ரிசல்ட் கொடுக்கும்னு எதிர்பார்க்க முடியாது இல்லைங்களா? இந்த பழச்செடி நீங்கள் மாடியில் வைக்க போகிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டா, இப்போ நீங்கள் சின்ன செடியாக வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டா சின்ன பேக்கில் நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா போதும். சின்ன க்ரோ பேக்கே போதும். இல்லை வந்து ஒரு 16 to 16 inch பாட்டில் நீங்கள் போட்டு வச்சிங்கனாலுமே போதும். இல்லை நான் வந்து நல்லா பெரிய மரமாக வளர்த்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த செடியை ஒரு 1 இயர் வரைக்கும் சின்ன டப்பாவில் வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை எடுத்து ஒரு பெரிய பேக்கில் 24 24 க்ரோ பேக் வாங்கினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதில் நீங்கள் வாங்கிட்டு வைக்கணும். இது நான் மாடி தோட்டத்தில் தான் வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ பெரிய க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன்னு. இப்போ க்ரோ பேக்கோட மேலெல்லாம் மண்ணை நான் மூடியிருக்கேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா அடிக்கிற பயங்கரமான சன்லைட்டுக்கு எவ்வளோ நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கனாலும் காஞ்சு போயிடுது. ஸோ கண்டிப்பாக வந்து மல்ச்சிங் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதாவது அந்த செடியோட மண்ணை என்னென்ன உரம் இருக்குது, இப்போ நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா புல் இதெல்லாம் பிடுங்கினேன்னா நான் வந்து அதவே கட் பண்ணி மேலே போட்டுருவேன். நீங்கள் ஒரு பர்டிகுலராக ஒரு 2 to 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது மக்கி அதுவே வந்து அந்த செடிக்கு வந்து உரமாக ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லைங்க, உரம் கொடுக்கறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நம்ம செடி எப்படி வைக்கிறோம், எப்படி பராமரிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒன்ஸ் இந்த செடியை வந்து பராமரிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக 15 நாளுக்கு ஒரு தடவை மண்புழு உரம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் வீட்டில் நிறைய வேஸ்ட் உங்களுக்கு வெங்காயத்தூள், பூண்டு தூள், இந்த மாதிரி அப்புறம் காய்கறி எல்லாம் கட் பண்ணிங்கன்னா அதோட கழிவு இதெல்லாம் நிறைய இருக்கும் இல்லையா? அதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து வச்சுட்டு வாரத்துக்கு ஒரு தடவை அதை எடுத்து நீங்கள் செடிக்கு மேலே போட்டுட்டிங்கன்னா போதும். பட் இதெல்லாமே வந்து நல்லா வெயில் அடிக்கும் போது தான் நீங்கள் பண்ணலாம். குளிர்காலத்தில் நீங்கள் அதை பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து புழு ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். வெயில் காலத்தில் நீங்கள் அந்த மாதிரி உங்களோட வேஸ்டேஜ் எல்லாம் போட்டிங்கன்னா நல்லா காஞ்சிரும். அது கூட வந்து நீங்கள் என்ன மாதிரியான வெதர் கண்டிஷனில் இருக்கிற ஊர் அப்படிங்கிறத பொறுத்து தான் நீங்கள் இதை பண்ணணும். இப்போ ஊட்டி மாதிரியான இருக்கிற ஏரியா அதிகமாக வந்து கூலிங்காக இருக்கும் அப்படின்னா இதை பண்ணக்கூடாது. ஏன்னா புழு ஃபார்ம் ஆகிடும் மண் மேலே. ஏன்னா நம்ம வந்து கழிவுகளை எல்லாம் மண் மேலே தான் நம்ம போட போகிறோம். ஏன்னா அதுதான் வந்து ஒரு பர்டிகுலர் டைமுக்கு அப்புறம் உரமாகிட்டு உள்ளே வந்து அதோட எசன்ஸ் இறங்க இறங்க அதுவும் இன்னும் வந்து